Welcome to Look and Aware. இது மக்களுக்கான விழிப்புணர்வு தளம். ஒவ்வொரு நாளும் நம்ம கிராம மக்களுக்கான பல்வேறு விஷயங்கள் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நாம கூட முக்கியமாக பகிர்ந்துக்கணும்னு இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, நிறைய பேருக்கு ஒரு மருத்துவர் ஆகணும் அப்படின்ற ஒரு கனவு இருக்கும். அதாவது 12th முடிச்சுட்டு இந்த குரூப் எடுக்கிறதா, அந்த குரூப் எடுக்கிறதா, இதுக்கு ட்ரைனிங் center எங்கே போகுது, coaching center எங்கே போகுது, ஃப்ரெண்ட்ஸு கூட வருவாங்களா, இது மாதிரியான பல்வேறு சந்தேகங்களோட பார்த்தீங்கன்னா ஒரு தேக்க நிலை நிறைய பேருடைய மருத்துவர் ஆகணும் கனவுடைய நிறைய நபர்களுக்கு வந்து இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இதுக்காகவே ஒரு சிறப்பான ஒரு முயற்சியாக நம்ம திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு பக்கத்தில் சபர்மதி குருகுலம் அப்படின்ட்டு ஒரு கிராம சூழல்ல நிறைய விஷயங்கள் நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இங்கே வந்து பயிற்சி பெற மாணவர்களை அந்த கிராம மக்களோட பழக வைக்கிறது, அந்த கிராமத்தில் இருக்க மாணவர்களுக்கான பாடசாலைகள் எடுக்க வைக்கிறது, விவசாயம் சார்ந்த விருப்பமுள்ள மாணவர்களை விவசாயத்தில் ஈடுபடுத்த வைக்கிறது, இப்படின்னு பல்வேறு சிறப்பு அம்சங்களோட, அதாவது அவங்க ஒரு மைண்ட் ஃப்ரீயாக நிறைய விஷயங்களை கற்றுக்கணும், அவங்க கற்றுக்கிற ஒரு ஒரு விஷயங்களும் உள்வாங்கிறதுக்கான ஒரு மனநிலையை உருவாக்குறதுக்கான ஒரு சூழல் கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை தாண்டி நீட்டுனாலே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வெளியில எந்த coaching center போனாலும் பல ஆயிரங்கள்ல சில லட்சங்கள்ல செலவாகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. இப்படிப்பட்ட நீட்ல படிக்கணும்னு ஆர்வம் இருக்க, விருப்பம் இருக்க, தமிழ்நாடு நெடுகிலும் இருக்க எந்த மாணவர்களாக இருந்தாலும் இவங்க வந்து இலவசமாக வந்து பயிற்சிகள் வந்து வழங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக இந்த வருஷம், அதாவது 2023-24 முடிக்கிறவங்க, அதாவது 12th முடிச்சுட்டு NEET exam prepare பண்ணணும்னு சொல்றவங்களுக்கு ஒரு 2 மாதம் கோர்ஸாக வந்து NEET exam ப்ரிப்பரேஷனுக்காக ஒரு முயற்சி வந்து எடுத்திருக்காங்க. ஆகையால் உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ அல்லது நீங்களோ அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச மற்ற பள்ளியோடைய தலைமை ஆசிரியர்களுக்கு இது மாதிரியான தகவல் கொண்டு போய் சேர்த்தோ அல்லது பஞ்சாயத்து தலைவர்களுக்கு இது மாதிரியான தகவல் கொண்டு போய் சேர்த்தோ, நம்ம ஊரில் யாராவது ஒரு மருத்துவ கனவோட ஒரு மாணவர்களோ அல்லது மாணவியோ இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். மேலும் இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது தகவல் தேவை அப்படின்னா நம்ம லுக் அண்ட் யூடியூப் சேனலில் நீங்கள் கமெண்ட் பாக்ஸ்லேயும் பின் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா 9087802435 அப்படின்ற நம்பருக்கு கால் பண்ணி கேட்கலாம். மகிழ்ச்சி, நன்றி.